கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற கராத்தே நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சிகள் குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கராத்தே நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள். உலக கராத்தே சங்கம் மாறிவரும் காலநிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு சட்டத்திட்டங்களை வகுத்து அவற்றை அமுல்படுத்தி வருகின்றது. அவ்வாறு அமுல்படுத்தப்படும் புதிய சட்ட திருத்தங்களை கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களுக்கு கொண்டு சேர்ப்பது முக்கிய நிகழ்வாக உள்ளது. அவ்வாறு தற்போது வந்துள்ள புதிய சட்டத்திட்டங்கள் குறித்து கராத்தே நடுவர்கள் மற்றும் கராத்தே ரெஃபரிகளுக்கு தெரியப்படுத்தும் கருத்தரங்கம் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கராத்தே இந்தியா அமைப்பின் அகில இந்திய organising committee chairman sensei Sai Bruce, karate India அமைப்பின் ரெஃபரி பிரிவின் செயலாளரும் தமிழ்நாடு கராத்தே சங்க செயலாளருமான சென்சாய் அல்டாப் அலம் ஆகியோர் கலந்து கொண்டு கராத்தே நடுவர்கள் மற்றும் ரெஃபரிகளுக்கு புதிய சட்டத்திட்ட முறைகள், நடைமுறை சாத்தியங்கள், கராத்தே போட்டிகளின் நுணுக்கங்கள் குறித்து எடுத்துக் கூறி விளக்க உரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கராத்தே இந்திய அமைப்பின் ஆர்கனைசிங் சேர்மன் சாய் ப்ரூஃப் கூறியதாவது: தமிழகத்தில் செயல்பட்டு வந்த கராத்தே சங்கமான Tamil Nadu state sports karate association என்ற அமைப்பு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் என்ற கராத்தே சங்கத்துடன் இணையும் நிகழ்வு கூட்டம் இங்கு நடைபெற்று வருகின்றது. இது எதிர்கால மாணவர்களின் நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு எனவும், மேலும் இன்றைய தினம் நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சிகள் குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. இதில் உலக கராத்தே அமைப்பு தற்போது கொண்டு வந்துள்ள புதிய நடைமுறை போட்டி நுணுக்கங்கள் குறித்து கராத்தே பயிற்றுநர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது என தெரிவித்தார். மேலும் சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளில் கராத்தே பயிலும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் தமிழகம் முழுவதும் கராத்தே பயிற்சிகளை அளிக்கும் சங்கங்களை ஒருங்கிணைத்து ஒரே அமைப்பின் கீழ் கொண்டுவர அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதன் மூலமாக கராத்தே பயிலும் மாணவர்களுக்கு கல்வி அடிப்படையில் பல்வேறு ஒதுக்கீடுகளை பெற முடியும் என்று நம்புவதாக கூறினார். மேலும் தற்போது இளைஞர்கள் அதிக அளவில் ஈடுபடும் கிரிக்கெட் போட்டிகளைப் போல கராத்தே போட்டிகளையும் விரும்பி விளையாடும் அளவிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க உள்ளதாக கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஹிந்துஸ்தான் கல்லூரியின் செயலாளர் சரஸ்வதி, துணை செயலாளர் பிரியா, கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி, இயக்குனர் கருணாநிதி மற்றும் சர்வதேச கராத்தே நடுவர்களான சென்சாய் கார்த்திகேயன், சென்சாய் அறிவழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் வந்து சாய் ப்ரூஸு. நான் வந்து ஏற்கனவே டிஎன்எஸ்எஸ்கேயில் நிறைய ஃபங்க்ஷன் நான் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கு தெரியும். இப்போ டிஎன்எஸ்எஸ்கே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, டிஎஸ்கேயில் நான் வந்து ஜாயின் பண்ணி அந்த டிஎன்எஸ்கேவை வந்து வைண்ட் அப் பண்ணுறேன் நான். காரணம் என்னென்னா, குழந்தைகளோட ஃப்யூச்சர் வந்து வேணுங்கிறக்காக எஸ்டிஏடி ஆகட்டும், ஒலிம்பிக் அசோசியேஷன் ஆகட்டும், ஒரே அசோசியேஷனாக வாங்க, உங்களுக்கு அங்கீகாரம் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. அங்கீகாரத்தோட அட்வான்டேஜ் என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து எல்லா எஜுகேஷன்லேயும் சப்போர்ட் வந்து ஹையர் எஜுகேஷன், யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் சீட் ஆகட்டும், மெடிக்கல் சீட் ஆகட்டும், ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், எந்த இடத்துக்கு நம்ம போகிற மாதிரி இருந்தாலும் அந்த ஸ்காலர்ஷிப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இப்போ சங்கங்கள் ரெண்டு மூணு இருந்து உன் சங்கம் பெருசாக என் சங்கம் பெருசாங்கிறது எல்லாம் முக்கியம். நல்லா ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஒரு சங்கத்தில் நம்ம எல்லாமே இணைஞ்சிட்டா தான் அந்த சங்கத்தில் நம்ம கொண்டு போக முடியும். இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவு டிஎஸ்கே வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்பில் ஒரு செக்ரட்டரி அல்தாஃப் அவரோட தலைமையில் நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி அகில இந்திய அளவில் கியோங்கிற association national body Bharat Sharma under leadership of Bharat Sharma தலைமையில் ப்ராப்பராக அருமையான ஒரு அசோசியேஷனாக இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்து எங்களோட இணைச்சிக்கிறோம். உடனே என்னுடைய வந்து வேண்டுகோளுக்கு இணங்க திரு ஆல் இந்தியா பரத் சர்மா அவர்கள் என்ன பண்ணார், என்னை ஆல் இந்தியாவில் சேர்மன் பொறுப்பு கொடுத்து என்னை இன்னும் ஊக்கப்படுத்தியிருக்காரு. அதுக்கு நன்றி இந்த டைமில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் எங்களோட இணைப்பு வந்து நோக்கம் முழுக்க முழுக்க மாணவர்களுடைய வளர்ச்சி, குழந்தைகளோட உயர்வு, நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகணும், பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம்.